வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஆடி மாதம் அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் எதற்காக செய்யறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே பணம் அப்படின்றது அதிகரித்து கொண்டே இருக்கணும், பணம் வரவு அப்படின்றது வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அற்புதமான பரிகாரம்ங்க. இந்த பரிகாரம் நம்மளை கோடீஸ்வரராக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நம்ம மற்ற நாட்கள்ல செய்யறதை விட மற்ற நாட்கள்ல செய்தோம் அப்படின்னா எவ்வளவு பலன் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு பலனை பெற்று தரக்கூடியது அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை நாளுங்க. இந்த ஆடி அமாவாசை நாள்ல இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்யுங்க. பணம் வரவு அதிகரிக்கணும் அப்படின்றவங்க இந்த நாளை தவற விடாம நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்திடுங்க. அது கூடவே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் எப்ப நாளைய தினத்துல அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போறோம். கூடவே இறந்த முன்னோர்களுக்கு நம்ம வீட்டுல படையல் போடுவோம் இல்லையா, அந்த படையலை எந்த முறையில போடணும், எந்த நேரத்துல போடணும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. இதெல்லாம் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். 2025ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நேரமும் வீட்டில் படையலிடும் நேரமும் அமாவாசை பித்ரு வழிபாடு ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கிறோம் அப்படின்றதையும், நீர்நிலைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டில் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றதையும் இப்ப பார்க்க போறோங்க. நிறைய பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, சமீபத்துல ஒரு மாதத்திற்கு முன்பாக அப்படி இல்லைன்னா 2 மாதத்திற்கு முன்பாக உயிரிழந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அதற்கு ஆமா அப்படின்னு தாங்க சொல்லணும். மனிதர்கள் மட்டும் இல்லாம தெய்வங்களும் தர்ப்பணம் கொடுப்பது வழக்கமா இருக்கு. அருட்பெரும் ஜோதியான அண்ணாமலையாரை வல்லாள மகாராஜா குழந்தையாக ஏற்றுக்கொண்டவருங்க. அவர் மறைந்த பிறகு அண்ணாமலையார் கோவில்ல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்துல மக நட்சத்திரத்துல வல்லாள மகாராஜாவுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படுதுங்க. அதே மாதிரி தான் ராமாயணத்திலையும் ராமர் தசரதர சக்கரவர்த்திக்காக திதி கொடுத்தார் அப்படின்றதுக்கான சான்றும் இருக்கு. அதனால மனிதர்களாகிய நாமும் எல்லா அமாவாசையிலையும் முன்னோர்களை நினைவு கூர்ந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆடி அமாவாசை திதி எந்த நாள்ல ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில 3:06 மணிக்கு ஆரம்பிக்குதுங்க.
ஆரம்பித்து மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 1:48 வரைக்கும் அமாவாசை திதி அப்படின்றது நீடிக்குது. அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் எப்போ அப்படின்னு பார்த்துடலாம். சூரிய உதயத்திற்கு பின்பு காலை 7 மணியில இருந்து 12 மணி வரைக்கும் நீங்க தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றத செய்திடலாம். அதாவது மதியம் 12 மணிக்குள்ள நீங்க தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்றத கொடுத்துடலாங்க. அமாவாசை படையலிடும் நேரம் எப்போ அப்படின்னா மதியம் 12 மணி முதல் 1:20 மணிக்குள்ள முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை படையலிடுவது அப்படின்றத செய்திடுங்க. நீர்நிலைக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தா செலவாகும் அப்படின்னு கருதுறவங்க, தர்ப்பணம் கொடுக்க நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்கலாங்க. ஒரு தாம்பாள தட்டு மேல வலது கையில கருப்பு எல்லை வைத்து இடது கையின் மூலம் வலது கையில் தண்ணீரை ஊற்றிக்கொண்டு காசியை நினைத்து வீட்டில் மறைந்தவர்களின் பெயர்கள் மற்றும் பெயர் தெரியாத முன்னோர்கள் என சொல்லி தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதுக்கடுத்ததா அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. அது செய்ய முடியாதவங்க நான் சொல்லியிருந்த முறையில செய்திடுங்க. மதியம் வேளையில மறைந்த அப்பா அம்மாவிற்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து படையலிடுங்க. முன்னோர்களுக்கு படையலிட்டதுக்கு அப்புறம் தான் காகத்திற்கு வைத்துட்டு நம்ம சாப்பிடணுங்க. காகத்திற்கு வைக்கும் பொழுது அந்த காகம் சாப்பாடை எடுக்கல அப்படின்னாலோ இல்லை எந்த முறையில சாதத்தை வைக்கணும் அப்படின்றதையும் நான் வீடியோல போட்டிருக்கேங்க. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யலாங்க. அதே மாதிரி முன்னோர்களுக்கு வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யணும். ஆடி அமாவாசை அன்று கோவிலுக்கு சென்று எந்த முறையில நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கும் அப்படின்ற வீடியோ இதற்கு முன்னாடி போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவையும் பார்த்து நீங்க எந்த முறையில வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஆடி அமாவாசை நாள்ல அன்னதானம் செய்தோம் அப்படின்னா முன்னோர்களோட ஆசி மட்டும் இல்லாம தெய்வத்தின் ஆசியும் நம்ம சேர்த்து பெற முடியுங்க. சரி, இப்ப நம்ம கோடீஸ்வரர் ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாங்க. பெரிய பணக்காரராக மாறி நிறைய பணம் சேர்க்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருக்கும் ஆசை இருக்கும். வீடு, காரு, நிலம், சொத்து அப்படின்னு சேர்த்து கொண்டே போகணும் அப்படின்னு தான் நினைப்போம். இப்படியெல்லாம் ஆசைப்படுவது அப்படின்றது நம்மளுடைய மனித இயல்பு தான். இந்த ஆசைகளை அனைத்தும் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய உழைப்பும் கட்டாயம் தேவைங்க. உழைப்பும் அதற்கான யோகமும் வேணும். இதை அனைத்தும் ஒன்று சேரும் நேரத்துல தான் நம்மளுடைய கனவு அப்படின்றது நினைவாகும். அதற்காக தான் ஆன்மீகத்துல இது போல பணம் சார்ந்த பிரச்சனைக்கு உதவி செய்யும் வண்ணத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரங்கள்ல ஒன்றை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நீங்க அமாவாசை அன்று தான் செய்யணும். அமாவாசை அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்திடுங்க. அதாவது 4 மணியில இருந்து 6 மணிக்குள்ள இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
இந்த பரிகாரத்தோட பலன் பல மடங்கு கிடைக்குங்க இந்த நேரத்துல செய்யும்பொழுது. இப்ப பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரம் நமக்கு செய்யறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா அது ஜாதிக்காய்ங்க. இந்த ஜாதிக்காய் வேணும், இன்னும் சில பொருட்கள் வேணும். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எத்தனை எண்ணிக்கையில வேணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஜாதிக்காய் வேண்டும், அதே மாதிரி நாணயம் வேண்டுங்க. ரூபாய் நோட்டு நாணயமாக இருந்தாலும் சரி, ரூபாய் நோட்டுகளாக இருந்தாலும் சரி, இதையும் எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய், நாணயம், ரூபாய் நோட்டு, இந்த மூன்றும் தேவைங்க. இந்த மூன்றும் எத்தனை எண்ணிக்கையில வேணும் அப்படின்னா ஜாதிக்காய் 3 அப்படின்ற எண்ணிக்கையில வேணுங்க. அதே மாதிரி நாணயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாணயமும் உங்ககிட்ட என்ன நாணயம் இருக்கோ அந்த நாணயத்தை ஒரே மாதிரி 3 நாணயத்தை எடுத்துக்கோங்க. அதாவது 1 ரூபாய் நாணயம் எடுக்கிறீங்க அப்படின்னா 1 ரூபாய் 3 எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. 2 ரூபாய் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 ரூபாயை 3 நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எந்த நாணயம் இருக்கோ அந்த நாணயத்துல 3 எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாக ரூபாய் நோட்டு வேணும். அந்த ரூபாய் நோட்டும் ஒரே மதிப்பிலான 3 ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. அதாவது 10 ரூபாய் அப்படின்னா 10 ரூபாய் நோட்டே 3 எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட 100 ரூபாய் இருக்கு அப்படின்னா 100 ரூபாய் நோட்டு 3 எடுத்துக்கோங்க. இல்லை 500 ரூபாய் இருக்கு அப்படின்னா 3 500 ரூபாயை வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. 10 ரூபாய் வைத்து கூட இந்த பரிகாரத்தை செய்தாலும் அதே பலன் தாங்க கிடைக்கும். இதெல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இவையெல்லாம் சேர்த்து ஒரு மூட்டையாக கட்ட போகிறோம். அது எந்த கலர் துணியில மூட்டையாக கட்டணும் அப்படின்னா மஞ்சள் நிற துணியில இதை எல்லாத்தையும் வைத்து மூட்டையாக கட்டணும். இதெல்லாம் நீங்கள் முதல் நாள் இரவே ரெடி பண்ணி கூட ஒரு மூட்டையாக கட்டி வச்சுக்கோங்க. இன்றைக்கே தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட நல்லது தான். ஏன் அப்படின்னா அமாவாசைக்கு முதல் நாளே நம்ம தயார் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அமாவாசை அன்று அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில குளித்து முடித்ததுக்கு அப்புறம் வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டி இந்த முடிச்ச தயார் செய்வது அப்படின்றது லேட் ஆயிடும் இல்லையா? அப்படி செய்வதாக இருந்தாலும் இன்னும் நல்ல பலன் தான். ஆனா இந்த பரிகாரத்தெல்லாம் செய்துட்டு நான் வைக்க சொல்லக்கூடிய இடத்துல சூரிய உதயத்திற்கு முன்பாக வச்சிடணுங்க. அந்த டயத்துக்குள்ள நீங்க வச்சீங்க அப்படின்னா தான் பலன் கிடைக்கும். அதனாலதான் நீங்க முன்கூட்டியே இந்த 3 பொருட்களையும் முடிச்சா தயார் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா பூஜை செய்யறதுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே பூஜை செய்து நான் சொல்லக்கூடிய நேரத்துக்குள்ள நீங்க நான் சொல்லக்கூடிய இடத்துல வச்சிடுவீங்க. மஞ்சள் நிற துணியில ஜாதிக்காய், ரூபாய் நோட்டு, நாணயம் இதெல்லாம் மூன்றையும் ஒன்றாக சேர்த்து மஞ்சள் நிற நூல் போட்டு கட்டி பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் இந்த முடிச்ச பீரோவில் கொண்டு போய் வச்சிடுங்க. ஆனா இதை வைக்கும் நேரம் அப்படின்றது சூரிய உதயத்திற்கு முன்பாக தான் இருக்கணுங்க. அதனால தான் நீங்க பூஜை செய்ய இந்த மூட்டையெல்லாம் கட்டுறதுக்கு டைம் ஆயிடும் அப்படின்றதுக்காக தான் நீங்க முன்னாடியே செய்து வச்சுட்டீங்கன்னா கூட நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே சூரிய உதயத்திற்கு முன்பாகவே இதை கொண்டு போய் உங்க வீட்டு பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. சூரியன் உதயம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க இந்த பரிகாரத்தை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பீரோல வச்சிங்க அப்படின்னா பலனே இருக்காதுங்க.
அதனால நீங்க கூடுமான வரைக்கும் சீக்கிரம் எழுந்து இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இது கூடவே உங்களுடைய கனவுகளை நினைவாக்கக்கூடிய முயற்சிகளையும் தவறாம செய்து கொண்டே இருங்க. நிச்சயம் நீங்க எதிர்பார்த்ததை விட விரைவிலேயே உங்களுடைய இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து சேருங்க. அடுத்ததான் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இந்த முடிச்சு எத்தனை நாட்கள் பீரோலேயே இருக்கணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அடுத்த மாத அமாவாசை வரைக்கும் அந்த முடிச்சு ரூபாய் நோட்டு கூடவே இருக்கட்டுங்க. உங்க பணத்து கூடவே வச்சிடுங்க, இல்லை உங்க நகை கூடவே வைங்க, ரொம்பவே நல்லது. ஒரு மாதம் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை அன்று இப்ப நீங்க எதெல்லாம் வச்சீங்களோ அது அனைத்தையுமே புதிதாக மாற்றுங்க. அந்த 3 பொருட்களையும் புதிதாக மாற்றுங்க. உள்ள இருக்கக்கூடிய ஜாதிக்காயை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மற்ற ரூபாய் நோட்டையும் நாணயத்தையும் நீங்க தர்ம காரியத்திற்கு செலவு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா தெய்வத்திற்காக நீங்க செலவு பண்ணுவீங்க இல்லையா, கோவிலுக்கு போவது, கோவிலுக்கு சில பொருட்கள் வாங்குவோம் இல்லையா, பூ பழம் அந்த மாதிரி, இதுக்கெல்லாம் நீங்க இந்த நோட்டை செலவு பண்ணிக்கலாம். அதை விட ரொம்பவே நல்லது தானத்திற்கு செலவு பண்ணுவது. இந்த மாதிரி அந்த பணத்தை செலவு பண்ணிக்கலாம். திருப்பியும் புதிதாக இந்த மூன்றையும் வைத்து அமாவாசை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தை பார்த்து நீங்க திரும்பவும் இதே மாதிரி இதே ப்ராசஸ்ல செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நல்ல ஒரு பண வரவை கொடுக்குங்க. உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மென்மேலும் உயர்ந்து கொண்டே போகும் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது. இதை நீங்க செய்ய செய்ய உணர்வீங்க. பண வரவிற்காக செய்யக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பரிகாரம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. யாரெல்லாம் நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். குறிப்பா அதிகாலையில சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நான் சொல்லியிருந்த அனைத்தையும் செய்திடுங்க. எல்லா பொருட்களையும் இன்றைய நாளே வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்துட்டீங்க அப்படின்னா எனக்கு கீழே டன் அப்படின்னு மட்டும் இல்லை, இந்த தம்ஸ் அப் அப்படின்ற ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் போட்டீங்க அப்படின்னா கூட நான் தெரிஞ்சுக்குவேன், நீங்களாம் செஞ்சுட்டீங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே இதற்கான பலனை அடைஞ்சிட்டீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்குவேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.